வணக்கம், welcome to Sai Sri easy samayal. இன்றைக்கி பஞ்சாபி ஸ்டைலில் FISH கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த FISH curry chapati, rice, idli, dosa இது எல்லாத்துக்கூடயும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் அந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சாய் ஸ்ரீ ஈஸி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மீனை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. வாஷ் பண்ணி வச்சுருக்க மீன் கூட 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு 10 நிமிஷம் இதை வச்சுருங்க. மிக்சி ஜாரில் 5 வரமிளகாய் சேர்த்துக்குங்க. 2 டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துக்குங்க. 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்குங்க. பூண்டு பல் சேர்த்துக்குங்க. 2 வெங்காயத்தை இது போல் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. 2 இஞ்சி துண்டு, 3 பழுத்த தக்காளி சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்குங்க. பேஸ்ட்டாக அரைச்சாச்சு, இது போல் அரைச்சிக்குங்க. கடாய் வச்சிங்க. கடாய் சூடானதும் 4 டேபிள் ஸ்பூன் கடுகு எண்ணெய் சேர்த்துக்குங்க. உங்கள்கிட்ட கடுகு எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் மசாலாவோட மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மீனை ஒன்று ஒன்றா சேர்த்துக்குங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீனுடைய ஒரு சைடு வெந்ததும் மீனை இது போல் திருப்பி விடுங்க. மீனுடைய 2 சைடு வெந்து இது போல் கிறிஸ்பியாக வரும்போது மீனை எடுத்துருங்க. மீனை பொரிச்செடுத்த பிறகு அதே கடாயில் 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. அதன் பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்குங்க. மசாலாவை சேர்த்து அதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிதமான சூட்டில் இதை வதக்கிக்கோங்க. இது கூட காஷ்மீரி மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது காரம் கம்மியாக தான் இருக்கும், கலருக்காக தான் சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே மிளகாய் சேர்த்துருக்கோம். உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. மிளகாய்த்தூள் சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு 5 நிமிஷம் இதை கொதிக்க விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்கலாம். கிரேவி நல்லா கொதித்து திக்காக இருக்குது. இப்போ அரை கிளாஸ் தண்ணியை இது கூட சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு மறுபடியும் இதை 2 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க.
2 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்கலாம். கிரேவி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க மீனை இந்த கிரேவி கூட சேர்த்துடலாம். மீனை கிரேவியோடு சேர்த்த பிறகு மறுபடியும் 2 நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுருங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்கலாம். FISH கறி நல்லா கொதித்து மீனெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம FISH கறியை இறக்கிக்கலாம். இந்த FISH கறியை சப்பாத்தி, ரைஸ், தோசை, இட்லி இது எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி இந்த FISH கறி சப்பாத்தி ரைஸ் கூட சாப்பிட்றதுக்காக தான் செஞ்சுருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த பஞ்சாபி ஸ்டைல் FISH கறியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.